வாய் திறந்து கேட்டால் மட்டும் நடக்கும். பாருங்க, ஆதியாகமத்தில் தேவன் முதலாவது வந்து இந்த உலகம் எப்படி இருந்த இந்த பூமி ஒழுங்கின்மை வெறுமையாக இருந்த உடனே தேவன் அந்த இடத்துல வந்து ஒரு அசைவாடினார். அசைவாடின இருள் நீங்கி வெளிச்சம் மாறினது. அதே வசனம் எரேமியா நான்கு எரேமியா நான்கு இருபத்தி மூணு வாசிங்க. இந்த வசனம் அப்படியே எரேமியால சொல்லப்பட்டிருக்கு. பூமியை பார்த்து அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. வானங்களை பார்த்தேன், அவைகளுக்கு ஒளி இல்லாத இருந்தது. இந்த நாளிலே இந்த வார்த்தை பாருங்க, ஆதியாகமத்தில் சொன்ன வார்த்தை அப்படியே எரேமியால இருக்கு. இந்த நாளிலே இந்த வார்த்தை நம்ம வாழ்க்கையில காணப்படும். ஒருவேளை நம்ம வாழ்க்கை இருட்டாக இருந்துச்சுன்னா இந்த நாளிலே எசப்பா அந்த இருள் நீங்க வேணும்னு சொல்லி தேவனிடத்துல கேட்டால் மட்டும்தான் தேவன் இந்த வெறுமையை மாற்றுவார். பாருங்க, நம்ம அப்படியே வந்துடலாம். இது வந்து இந்த வெறுமை.